இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன செய்ய போகிறோன்னா ரெடிமேடு payasam மிச்சி அதுதான் செய்ய போகிறோம். இப்போ கல்யாணம் பண்ண புதுசாக கல்யாணம் பண்ண பிள்ளைகளுக்கெல்லாம் வீட்டில் யாராவது வந்தாங்கன்னா பாயசம் செஞ்சு கொடுங்கன்னா செய்ய தெரியாது. ஏன்னா எல்லாம் காலேஜ்லேயே படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியாது. உங்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நான் செய்கிற மாதிரி நீங்கள் வந்து எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா யார் வந்தாலும் நீங்கள் உடனே பாயசம் செஞ்சு கொடுத்துடலாம், கவலையே பட வேண்டாம். ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லாருமே பாராட்டுவாங்க உங்களை, எப்படி செஞ்சீங்க, இவ்வளோ ஈஸியாக பாயசம் செஞ்சு கொடுத்துட்டீங்களே, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படிம்பாங்க. வாங்க இப்போ அது எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல்லையும் அமுத்தி வைங்க. அதுக்கு பாயசம் சேமியா எடுத்துக்கோங்க. இந்த ஒரு ஒரு கட்டுக்கு தான் நான் அளவுக சொல்கிறேன். இரநூறு கிராமு சர்க்கரை, நூறு கிராமு பால் பவுட்ரு, ஐம்பது கிராமு மாவு சவ்வரிசி, முந்திரி திராட்சை உங்களுக்கு வேணுங்கிற அளவு போட்டுக்கோங்க. நான் இந்த அளவு எடுத்துருக்கிறேன். நெய் தேவையான அளவு விட்டுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சுருக்கிற அந்த சேமியாவை உடச்சி இந்த மாதிரி அப்படியே உடச்சி விட்டுக்கோங்க. உடச்சி விட்டுட்டு அடுப்பில் வடைச்சட்டி வச்சு கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு முந்திரி திராட்சை நல்லா பொன்னிறமாக வறுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அதே வானொலியில் இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு இந்த சேமியாவை நல்லா ஒரு அப்படியே பொன்னரம் வர்ற அளவு வறுத்து எடுத்துருங்க. ஒரு நிமிஷம் வறுத்திங்கனாலே போதும். இந்த மாதிரி ஒரு பொன்னரம் வந்தால் போதும். பொன்னரம் வந்தது வறுத்து எடுத்துருங்க. இந்த பக்கம் ஒரு மிச்சி சேரில் ஒரு அஞ்சாறு ஏலக்காய், நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவு சவரிசியை போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற சர்க்கரை ரெண்டையும் சேர்த்து மூணையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேமியாவை போட்டுக்கோங்க. வறுத்த சேமியாவை கொட்டிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பவுடரை அதில் சேர்த்து பால் பவுட்ரு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் கலக்கி வச்சுட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் நம்ம பாயசம் வச்சுக்கலாம். நல்லா காற்று போகாமல் ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருங்க. இந்த பாயசம் மிச்சி வேணும்னா நீங்கள் செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை செய்ய முடியலைங்கிறவங்க வேணும்னா நம்மக்கிட்ட இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க.
இப்போ இந்த மிச்சிங்கை வச்சு எப்படி payasam செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கிற இந்த அளவுக்கு நான் முக்கால் லிட்டரு தண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா தண்ணி கொதிச்சா போதுங்க. தண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதித்த உடனே நம்ம வச்சுருக்கிற இந்த மிச்சிங்கை சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கலக்குனிங்கனால இந்த அளவு கெட்டி வந்துடும். இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து பால் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாட்டி விட்டுறலாம். நான் பால் சேர்க்கலை, நீங்கள் என்ன கொஞ்சம் பால் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பால் பவுடர் சேர்த்துருக்கறனால நான் சேர்க்கலை. பாயச சேமியா போட்டு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா வெந்துருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பா அந்த சேமியா வெந்துட்டாலே போதும். ரெண்டு செகண்டில் நீங்கள் பிடிச்சி கூட பார்க்க வேண்டாம், இறக்கிக்கலாம். இறக்கி கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஏ வெயிட்டிங் வெயிட்டிங் பாயசத்துக்கு. யம்மியா ஃபர்ஸ்ட் கார்த்திக் குட்டிக்கு payasam.
எம்மியா எங்கள் எங்கள் கார்த்திக்கு எம்மி எம்மி அம்மா நல்லா இருக்காடி சாமி?
ம்
பாவம் இருக்கா? எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா? யம்மி
எம்மியா
இந்த யம்மியா?
நல்லாக்கா?
ஏ யம்மி யம்மி
எப்படி இருக்கு? ம்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ரவையில போட்டிருக்கேன்ல,
இல்லை,
நல்லா இருக்கே.
இது வந்து எப்படின்னா சுடுதண்ணி மட்டும் காய வச்சு இது போட்டோன்னே payasam ரெடி.
சூப்பரா இருக்கு.
எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். அந்த மாதிரி நான் செஞ்சு வச்சுருக்கிறேன் ரெடிமேட் payasam. நல்லா இருக்கா?
சடனா பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
எப்படி கேட்குறேன்?
அம்மா அம்மி அம்மா.
ரெடிமேடு payasam நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து ரொம்ப ஈஸியானது. ரெண்டாவது வந்து நான் செய்கிற மாதிரி நீங்கள் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு சும்மா தண்ணியை காய வச்சா போதுங்க. போட்டு ஒரு கிண்டு கிண்டு இறக்கி சாப்பிட்டீங்கன்னா உடனே நினச்சோன்னே payasam சாப்பிட்றதுக்கான payasam ரெடி. இது வந்து இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.